உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம்.
பெண்ணுக்கு எது சுதந்திரம்? முதல்ல நான் சுதந்திரத்தில் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டாவே நான் அடிமையாகிறேன்னு அர்த்தம். என் சுதந்திரத்தை யார்கிட்ட கேட்கக்கூடாது? நான் எந்த நான்சென்ஸ் கிட்டையும் போய் என்ன பண்ண முடியாது, கேட்கக்கூடாது. இது பெண்ணுக்கு இல்லை, ஆணுக்கு இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன். இது இவருக்கு அவருக்கெல்லாம் கிடையாது. ஆணுக்கு, பெண்ணுக்கு, குழந்தைக்கு எது சுதந்திரம், ஆணுக்கு எது சுதந்திரம், அப்பாவுக்கு எது சுதந்திரம், அம்மாவுக்கு அப்படிலாம் கிடையாது. சுதந்திரம் அப்படின்னு சொன்னால் நான் என் சுய விருப்பத்தில் வரையறுத்து கொண்டு வாழ்வது. நல்லா புரிஞ்சு வச்சு, நான் என்ன, நான் ஒழுக்கத்தை நான் உருவாக்கிக்கணும். காலைல 5 மணிக்கு எழுந்துக்கலாம், 6 மணிக்கு எழுந்துக்கலாம், 8 மணிக்கு எழுந்துக்கலாம், 10 மணி, யார் இஷ்டம். நான் ஒரு சுதந்திரமானவன்னா ஒழுக்க வரையறையை நான் பண்ணணும். அவன் தான் சுதந்திரமானவன். சுதந்திரமானவனா யார்? எனக்கு வேற யாரோ ஒழுக்க முறை தரக்கூடாது. நான் என்ன பண்ணா, நான் கல்லை கும்பிடுவா, மண்ணை கும்பிடுவா, முருகரை கும்பிடுவா, இல்லை விநாயகரை கும்பிடுவா, எதனா எனக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. காளியை கும்பிடுவா, இல்லை மாரியாத்தாவை கும்பிடுவா, சேத்தம்மாவை கும்பிடுவா, சைகாத்தாமனை கும்பிடுவா, நிறைய சாமிங்க வெரைட்டி சாப்பிட்டா சாமி இருக்குது. வராகி பன்னியை கும்பிடுவா, மச்ச அவதாரம் மீனை கும்பிடுவா. இது மாதிரிலாம் என்ன பண்ணிக்கலாம் நான்? யார் விருப்பத்தில்? அப்போ பெண்ணுக்கு ஆணுக்கெல்லாம் கிடையாது. சுதந்திரம் என்றால் நான் என் சுய விருப்பத்தில் வாழ்வது. இது யாருன்னா தடையாக இருந்தால் அப்போ அவங்க சுதந்திரம் இல்லை, அடிமைப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ யார் என்ன அடிமைப்படுத்துறது தான் கேட்கணுமே தவிர என்னன்னு கேட்கக்கூடாது. எது எனக்கு சுதந்திரம்னு கேட்கவே கூடாது. நல்லா கேட்டு பாருங்கள். நீங்கள் தூங்கும்போது, கனவு காணும்போது, இல்லை கற்பனை பண்ணும்போதெல்லாம் எப்படி தாங்கிறீங்க? சுதந்திரமாக தாங்கிறீங்க. எப்போ சுதந்திரமாக இல்லை? கதவை திறந்த உடனே சுதந்திரமாக இருக்க முடியாது. நீங்கள் வீட்டு கதவு இருக்குது இல்லை, அதை திறந்த உடனே என்ன பண்ண முடியாது? சுதந்திரமாக இருக்க முடியாது. உங்கள் ஜன்னல் கதவை திறக்கிறதுக்கு கூட நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியாது. பக்கத்து வீட்டுக்காரன் எட்டி பார்த்துருந்தான்னா. டாய்லெட்டுக்குள்ளே நீங்கள் சுதந்திரமாக இருந்தீங்க. ஆனால் என்ன சொல்கிறீங்கன்னா அங்கே தான் அடிமையாக இருந்தேன்றீங்க. ஆனால் வெளியே வந்தால் தான் நீங்கள் என்ன ஆகுறீங்க? அடிமையாகிறீங்க. நான் இதை உணர்த்துறதுக்குன்னே ஓத்தவங்கம்மான்னு பேசிக்கிறேன். பார் சுதந்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டால், எனக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்? ஆனால் ஓத்தவங்கம்மான்னு பேசக்கூடாதுன்னே சொல்கிறாங்க. ஆனால் நான் பேசின்னு தான் இருக்கிறேன். என்ன பண்ணுறது? பீப் போட்டு என்ன பண்ணால் சுதந்திரமாக பேசுகிறேன். என்னை கட்டுப்படுத்துறது நீங்கள் தான். அசிங்கமாக பேசாதீங்க, குடும்பத்தோடு பேசுகிறேன் பார்க்காதீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அடிமையாக்க பார்க்குறீங்களே தவிர நீங்கள் சுதந்திரமாக வாழவே இல்லை. ஒரு சுதந்திரமாக வாழ்றவனே விட மாட்டேன்றீங்க. நீங்களும் சுதந்திரமாக இல்லை. யாருன்னா சுதந்திரமாக இருந்தாலும் என்னுடைய ஒழுக்கத்தில் நான் நிற்கிறேன். இதில் என்ன பிரச்சனை இருக்குது? பாட்டு எழுதி வச்சிடான், fuck you all, fuck me, fuck the ஏதோ அது ட்ரம்மர் எல்லாமே. ஒரு பாட்டு ஒன்று எனக்கு அமுச்சு விட்டு அப்படி ஒரு ஆள் எல்லாமே சொல்கிறான். இது எப்படி நீங்கள் பாட்டு கேட்குறீங்க, ஒத்துக்கிறீங்க? I want to fuck you, fuck you, fuck you. அவனுக்கு ஆசை, அவன் சொல்கிறான். அவன் சுதந்திரமாக அவன் பேசுகிறான். போகணுன்னா போய், இல்லைன்னா என்ன பண்ணாத வானன்ட்டு இக்னோர் பண்ணிட்டு என்ன பண்ணிடனா போயிடணும். அப்போ பெண்ணுக்கு சுதந்திரம், ஆணுக்கு சுதந்திரம் தனித்தனியாலாம் இல்லை. நான் என் போட்டோவை டிபியில் வச்சுக்கவே மாட்டேன்றேன். டிபி எது குத்து வச்சுக்குது வாட்ஸ்அப்பில்?
என் ஃபோட்டோ வைக்கிறது தானே, ஏன் வைக்க மாட்டேன்றேன்? பெண் ஃபோட்டோ வச்சாக்கா மற்றவங்களாம் பார்த்து அதை மாஃபிங் பண்ணிட்டு உலகத்தில் இல்லாத பொம்பளை மூஞ்சி உன் மூஞ்சி இருக்குதா என்ன? சும்மா நச்சுன்னு எவ்வளோ கலர் கலராக அழகழகாக பொண்ணுங்க இருக்கிறாங்க. உன்னை விட ஒரு பொண்ணு இருந்தது. நான் குடும்ப பொண்ணுன்ற அப்போ அவங்க நான் குடும்பம் இல்லாமல் வந்தாங்க பொண்ணு, அவங்க ஆகாயத்து இந்த குஷ்டாங்க. அவங்களும் யார் தான்? என்ன பிரச்சனை உனக்கு? உன் மூஞ்ச காட்டுறது உனக்கே அசிங்கமாகுதுன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்கிற நீ? சொன்னா எனக்கு சுதந்திரம் கொடுக்கலன்னு போய் சொல்கிற. வாழ வெட்டிங்களுக்கு ஒரு பதில் இருக்குது, என்ன சுதந்திரம் கொடுக்கலன்ட்டு. இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு எதனால் ஏற்பட்டுச்சு? சுய சிந்தனை இல்லாத சுதந்திரம் இல்லாத மனிதர்களால் தான் ஆச்சு. சுதந்திரமாக இருந்தான்னா இது பண்ணுவாங்களா? எந்த பாண்டு எந்த பேண்டு எந்த நமக்கு என்ன வந்தது? நம்ம என்ன பண்ணிட்டு போனா? எந்த சாணி நக்கியை பற்றி உனக்கு என்ன அக்கறை? ஏவனா ஒருத்தன் ஏன் வீடியோவில் வந்து பேசி சைவம் சரியானவனா ஏன் அப்படி உள்ள உருகி அழுத? ஏன் சாப்பாடு, ஏன் உணவு, ஏன் பல்லு, ஏன் வாய், ஏன் நாக்கு, ஏன் சம்பாத்தியம்? நான் போய் என்ன பண்ணுறேன்? சம்பாதிச்சு நான் சாப்பிடுறேன். நீ யார் சொல்கிறதுக்கு? நான் வேலை செய்யறது எலிபென்ட் கேட்டில். அப்போ பெண்ணுக்கு சுதந்திரம் ஆணுக்கு சுதந்திரம்லாம் இல்லை. என்ன நாகரிகம் கருதி மற்றவங்க என்ன தப்பாக நினச்சி ஒரு துணியை போட்டுக்கிறோம். அதில் கூட ஸ்டைலாக தானே போட்டுக்கிற, பனியன் தேடுற மாதிரி தானே சட்டை போடுற, புடவை எது கட்டின பின்னாடி எடுப்பாக தேடுற மாதிரி தானே சும்மாவா சுற்றின்னு வந்துக்கிற. ஏன் அங்கே வர இதெல்லாம் கோழி வர சொருவுற ஒரு சொருவு எதுக்குன்ற? ஏன் சுடிதார் போட்ட? ஏன் ஸ்டைலாக இருக்கிற? சுதந்திரத்தினால தான் என்ன பண்ணுற நீ இதெல்லாம்? உனக்கு அதுக்குள்ளே சுதந்திரம் இருக்குது. கதவு திறந்த பேர் சுதந்திரத்தை வரையறுத்துக்கணும், வேறு வழி இல்லை. ஏன் நான் இந்த நாட்டில் இந்த ஊரில் இந்த உலகத்தில் வாழ்கிறதுனால அங்கே சொல்கிற சட்டத்திட்டங்களோட என்ன பண்ணி ஆகணும்? நான் ஒத்து அது ஏன் வரையறுக்க ஒத்து வருதான்னு பார்க்கணும். எனக்கு இல்லைன்னா நான் கேட்க கூட கேட்கலாம், நாட்டை கேட்கலாம். எனக்கு இது மாதிரி சுதந்திரம் இல்லைங்க, இது மாதிரிலாம் வாழ முடியல. தனி மனிதன் வாழ்கிறதுக்கான சுதந்திரம் இருக்குது. அடுத்தவனை தாக்குறதுக்கோ அசிங்கப்படுத்துறதுக்கோ கேவலப்படுத்துறதுக்கு தான் சுதந்திரம் இல்லை. பேச்சுரிமை இருக்குது, ஆனால் அங்கே அடுத்த மனம் பாதிக்கக்கூடாதுன்ட்டு அவனவே வந்து பாதிச்சா யார் பிரச்சனை? அதனால் பெண்ணுக்கு சுதந்திரம்லாம், பெண் ஒன்று சுதந்திரம் ஆண் கிட்ட கேட்கணுமா என்ன? அப்பா கிட்ட கேட்கணுமா என்ன? அம்மா கிட்ட கேட்கணுமா என்ன? அண்ணன் கிட்ட கேட்கணுமா? பெண்ணுக்கு யார், பெண்ணை முதல்ல யார் அடிமையாக்குனா? அப்படி தான் கேட்கணும் கேள்வியை. பெண்ணை யார் அடிமையாக்குனா? யார் அடிமையாக்குனா? யார் அடிமையாக்குனா என்ன? உனக்கு என்ன பிரச்சனை? நீ இருக்க வேண்டியது தானே, நீ ஏன் வாழலை? பிரச்சனை யார்கிட்ட? உங்ககிட்ட தானே. அவங்க குடும்பம் வேணும், புருஷன் வேணும், பொண்டாட்டி வேணும்னும் போது அவங்கள கூட நான் என்ன பண்ண வேண்டியது? ஒரு ஒத்திசைவு கொள்ள வேண்டியதாக இருக்குது. என் கணவன் விருப்பப்படி நான் இருக்க வேண்டியதாக இருக்குது, என் மனைவி விருப்பப்படி நான் இருக்க வேண்டியதாக இருக்குது, என் புள்ள விருப்பப்படி நான் இருக்க வேண்டியதாக இருக்குது, என் புள்ள என் விருப்பப்படி இருக்க வேண்டியதாக இருக்குது. சமூகத்தோட சுற்றி இருக்கிற மனிதர்களோட நான் வாழும்போது அவங்க விருப்பப்படி, ஒரு கம்பெனி போனால் அந்த கம்பெனி விருப்பப்படி நான் இருக்க வேண்டியது. இதெல்லாம் சுதந்திரம் போல் நான் தான் குத்து வச்சுக்கிறேன். நான் என் வரையறுக்குள்ளே அது ஒத்து வரும்போதும் எனக்கு பரவாயில்லன்னும் போது தான் நான் என்ன பண்ணுறேன், அதை ஒத்துக்கிறேன். 24 மணி நேரமும் வேலை செய்யணும் முடியாதுன்ட்டு தானே பசுமை புரட்சி, தொழிலாளர் புரட்சி எல்லாம் ஏற்பட்டுக்குது. அப்போ பெண்கள் விடுதலை அடையணும் அப்படின்னா யார் அடிமைப்படுத்துறாங்கன்னு முதல்ல கேளுங்க.
யாருன்னா அடிமைப்படுத்துனாங்களான்னு கேட்குறேன். அப்போ பெண்ணுக்கு சுதந்திரம் எது? பெண்ணுக்கு இல்லை, மனிதனுக்கு தான். நான் ஒரு ஒழுக்கத்தை வரையறுக்காது தான் என் பிரச்சனையே. நான் அந்த ஒழுக்கத்தை வரையறுத்து நின்னா யார் என்ன பண்ண முடியும்? நான் இப்படி தான் இருப்பேங்க, இப்படி தான் அப்படின்னு யார் வாழணும்? அவங்க தானே வாழணும். அப்போ நான் ஒரு ஆணை கூடவோ ஒரு பெண்ணை கூடவோ இன்னொரு ஆளை கூடவோ நான் உறவாடும் போது அவங்க எதிர்பார்த்தபடி நான் என்ன ஆக வேண்டியதாக இருக்குது? மாற வேண்டியதாக இருக்குது. மாறுறதுக்கும் சுதந்திரம் இருந்தால் தானே மாற முடியுது. சுதந்திரம்னா நான் மாற முடியுமா? உன்னை யார் கட்டுப்படுத்துனா? கடவுள் உன்னை கட்டுப்படுத்தவே இல்லை. வாழும் வரையும் நீ என்ன பண்ணிட்டு போகலாம்? கொண்டாட்டமாக வந்துட்டு போகலாம். ஏன் இல்லை? சமூகத்தில் போய் ஊடாடும் போது நீ என்ன பண்ணுகிறன்னா சமூக ஒழுக்கத்துக்கூட ஒத்து போகிற. சமூகத்தோட ஒழுக்கத்தோடு ஒத்து போகாமல் முரண்பட்டு போய் என்னை அடிமைப்படுத்துறாங்கன்னு நீ நினைக்கிற. அடிமையாக நினைக்கிற, புரிஞ்சுக்கோ. என்ன கணவன் எதிர்பார்க்குறாரு, என்ன மனைவி எதிர்பார்க்குறாங்கன்னு புரிஞ்சுனா இல்லை, அது ஒன்றும் அடிமை இல்லையே. தாலி கட்டின்னு எனக்கு பொண்டாட்டியாருன்றான் ஒருத்தன். தாலி கட்டிக்க மாட்டேன்னு நீ நினைக்கிற, அப்போ பொண்டாட்டியா இருக்காது. இவ்வளோ தானே விஷயம். ஒன்று பொண்டாட்டியாரு, இல்லை என்ன பண்ண, தாலி கட்டிக்காக பரவாயில்லன்னு சொல்கிற ஆள் இருக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இல்லை பிற வாழ்க்கை முறையில் வேறு எதனா ஒரு ஐடியா இருக்கலாம். நீ என்ன பண்ண, எடுத்து போய் பேசு, நம்ம ரெண்டு பேரும் வாழ்கிறதுக்கு எதுக்கு தாலி தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ, நீ என்ன பண்ணு? அந்த மாதிரி ஆளை கூட என்ன பண்ணிக்க, உறவாடிக்க. என்ன பிரச்சனை? நீயா ஓடி போய் தாலி கட்டணும்னு போய் நீ அதெல்லாம் பண்ண சண்டை போட்டால் அது எப்படி சுதந்திரமாக அடிமையாக வர இல்லை? அட்ஜஸ்ட்மெண்ட் ஏன் பண்ண? நெவர் எவர் கிவ் அப். என்ன பண்ணக்கூடாது? பொட்டு வச்சு தாலி கட்டின்னு போய் குஞ்சு நின்றுட்டு அலமா வந்து அவன் கூப்பிட்டா போக மாட்டானா என்ன அது? அப்போ என்ன பண்ணாத, நீ அடிமையாயிட்டு சுதந்திரத்தை கேட்காத. பிரச்சனை எங்கே? அடிமையான இடத்துல தான். அடிமையானையா ஒத்திசைவு கொண்டையா, ரெண்டு இருக்குது இல்லை. கணவன் எனக்கு ரொம்ப மேன்மையானவன், அவன் சம்பாதிச்சு கொடுக்குறான், நான் வீட்டிலேருந்து என்ன பண்ணுறேன், அவனுக்கு தேவையான பணிவிடை செய்கிறேன், சூப்பராக தானே இருக்குது. ஒத்து போனான், ஒத்து போனா அடிமையாக இருக்குது, அப்படி தானே. கணவன் ரொம்ப கட்டுப்படுத்துறான், சொல்லி எடுத்து சொல்லி புரிய வை. புரியாத ஜென்மத்தை விட்டுருன்றேன் நான். ஒளிஞ்சி மறைஞ்சி ஆட்டம் போட்டு அதுதான் களவு வாழ்க்கையே சொல்லிட்டு போய்க்கிறானுங்க. மனசுக்குள்ளே நீ என்ன பண்ண முடியும்? யார் என்ன பண்ண முடியும்? இப்போ என்னை வந்து இறக்குமதி மதங்களை பேசாதேன்னு சொல்லிட்டாங்க, திட்டக்கூடாதுன்றாங்க. டைம் டேபிள் மதம்னாவோ இறக்குமதின்னு சொன்னாவோ யார் என்ன பண்ண முடியும்? எந்த மதத்தை சொன்ன? அப்போ சுதந்திரம் உனக்கு இருக்குது, பயன்படுத்திக்க முடியும். நீ பயன்படுத்திக்கல. பெண் தன் சுதந்திரத்தை பயன்படுத்திக்கல. யார் மேலே பழிய போடுறா? மாமியார் மேலேயோ அல்லது கணவன் மேலேயோ அல்லது குடும்பத்து மேலேயோ அல்லது அப்பா மேலேயோ இல்லை சமூகத்து மேலேயோ என்ன பண்ணுறா? பழிய போடுறா, அவ்வளோதானே. சும்மா என்ன பண்ணுகிறீங்க நீங்கள்? யாரை ஏமாத்திங்கிறீங்க? உங்கள் இயலாமையை சும்மா என்ன சொல்கிறீங்க? என்னை அடிமைப்படுத்துகிறாங்கன்றீங்க. அது பேர் உங்கள் இயலாமை. செருப்பு போடுறதுக்கு வக்கு இல்லாத ஒருத்தன் என்ன பண்ணுறான்? என்ன அவன் அடிமைப்படுத்துறான்ற. செருப்பை கட்டி அடிக்க வேண்டியது தானே. நான் செருப்பு போட்டேன், என்ன யாரா நீ செருப்பு போடக்கூடாதுன்னு யார் கேட்கணும்? கேட்கல, யார் தப்பு இது? எல்லாம் அவனையே குற்றவாளின்னுக்கிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்க? எல்லாரும் கூப்பிட்டு வச்சு முட்டி போடுறானே, ஏன் முட்டி போட்டேன்? எல்லாரும் சேர்ந்து அவன் அடிச்சிருந்தா என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஏன் எதிர்த்து பேசலை?
அப்படிதானே? அப்போது சுதந்திரமாக வாழறதுக்கு யார் முடியும்னா, உனக்கு பொட்டு வைக்கணுன்னே பொட்டு வச்சுன்னு அடிமை பத்துறாங்கன்ற, பூ வைக்க சொன்னாங்கன்னா பூ வச்சுன்னு அடிமை பத்துறாங்கன்ற, பொட்டும் பூ உனக்கு பிடிச்சதுன்னா நீ எங்கே அடிமையான? பிடிக்காத பொத்து அது என்ன? இது அடிமை. பிடிக்குதுன்னா ரொம்ப காலமாக நீ அடிமையாக இருந்ததுனால பிடிக்குதா? நான் கூட யாரை கேளு, உன்னை கேளு. பெண்ணுக்கு சுதந்திரம் ஆணுக்கு சுதந்திரம்லாம் தனியாக இல்லை. நான் உங்களுக்கு ஒட்டுக்காக சொல்கிறேன், யாரையும் யாரும் அடிமைப்படுத்த முடியாது. யாருன்னா அடிமைப்படுத்த முடியும்? இப்போ இங்கே உட்காந்துக்கிறீங்க, எனக்கு நான் பேசுறதெல்லாம் கேட்குற மாதிரி உட்காந்துக்கிறீங்க, சும்மா நான் மூஞ்சி எப்படி வச்சுக்கின்னு உள்ளே வந்து எவ்வளோ சிம்ரானோ இல்லை எவ்வளோ ஒத்தி டான்ஸ் ஆனுங்கிறானா பண்ண முடியும்? இல்லை அடுத்த கேள்வி ப்ரிப்பேர் ஆகின்னு ராமு, என்ன பண்ணலாம்? இதை விட்டார் அவர், எதனா பேசிக்கிட்டு இருந்த லூஸு அடுத்த கேள்வி என்ன கேட்கலான்ட்டு அப்படி உஷாராகிறாரு. சிவகுமாருக்கு இப்போ ஒரே பிரச்சனை, நம்மள வேறு ஆஃப் பண்ணிட்டாரு, உணர்வு வேறு பேச விடுங்க. சுதந்திரம் இருக்குதா இல்லையா? சுதந்திரம் இருக்குதா இல்லையா? யார் அடிமை பத்துனா? சும்மா இங்கே உட்காந்து பார்த்துங்கிற மாதிரியே கண்ணை வச்சுன்னு பார்த்துன்னு கவனிச்சுங்கிற மாதிரியே சீரியஸாக அடி வச்சு செட்டிங். ஒன்றும் மோசம், சில பேர்லாம் இப்படி இருப்பாங்கல்ல. இது எப்படி சாத்தியமாச்சு? சுதந்திரத்தினால தானே. அப்புறமா என்ன சும்மா அதெல்லாம் பெண்லாம் அடிமையெல்லாம் இங்கே யாரும் என்ன பண்ணல. சும்மா ஒரு தந்திரத்தை கையாளுறது, என்ன அடிமை ஆகிட்டாங்க அது ஆகிட்டாங்கன்னு. நீ விடுதலை உணர்வோடு வாழ வேண்டியது யார் வேலை? நான் தான் வாழ்ந்து காட்டுறேன் தானே. இந்த மாதிரி சிங்கம் வச்சுக்கின்னு, இந்த மாதிரி யானை வச்சுன்னு, பாம்பு வச்சுன்னு, வேல் வச்சுன்னு இருக்கக்கூடாதுன்னு எவனா சொன்னானே? வேல் முருகர் கையில் தான் இருக்கணும்னு எதனா சட்டங்குதா? அப்படின்னா சரவண ஸ்டோரில் விற்கலாமா இதை? ஒன்று அன்றைக்கி மதத்தெல்லாம் எதிர்த்தாரு, இப்போ அதெல்லாம் வச்சுக்கிறேன், நல்லா இருக்குதா இல்லையா? இந்த பக்கம் கல், இந்த பக்கம் ஓமுன்னா இதை எடுத்து விட்டா குத்தா போகிறான் சும்மா ஸ்டைலுக்கு, அவள் தானே. இப்போ வேல் வச்சுக்கிறதுனால நான் அப்படியே முருகர் ஆகிடுவேன்னா என்ன? கிரீடெல்லாம் வச்சுக்கின்னு மயில் மாதிரி உட்காந்து முடியும். சுதந்திரம் இருக்குதா இல்லையா எனக்கு? உனக்கு ஏன் உனக்கு தெரியாமல் சுதந்திரம் அடிமை அடிமைன்னுக்கிற? சுதந்திரமாக இரு, என்ன பிரச்சனை உனக்கு? சரி, அழ வந்தால் என்ன பண்ண? அழு கோவம் வந்தா கோவப்படு, கோவமாக பேசு, ஒத்துரு உங்ககிட்ட. அப்படிதானே? யார்கிட்ட கோவமாக இருக்க முடியும்? உரிமையாக இருக்கிறவன் தானே. வேற யாருக்கிட்ட போய் கோவமாக இருக்க முடியுமா? கோவத்தை மாதிரி ஒரு வரம் உண்டா? எவனோ ஒருத்தன் கோவப்படாதானே, நீ ஏன் கோவப்படாமல் இருந்த? எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டான், வாழ்க்கை வேண்டுக்கா சொல்கிறான்னு ஊரெல்லாம் என்ன சொல்லுங்கிறியே? அவன் கூப்பிட்டு உன்னை அடிமையா நீ கரெக்டாக சொல்கிறியா பார்த்துன்னு இல்லையா? நீ ஏன் அப்படி ஆன? ஏயா அப்போ உனக்கு அடிமையாக இருக்குது பிடிக்குது தானே? உன்னை அடிமைப்பட பிடிக்குது தானே? உனக்கு எவன் சொன்னான் திருநீர் வைக்கலனாக்கா செத்துருவேன்னு? அது வாரம் சாணி சாம்பலா போகிறேன், சாணி சாம்பலா போகிறேன். டேய், இவனு காலகாலமாக இதே தான் வச்சுக்கிறீங்க, அவனை சாம்பலா பண்ணுகிறீங்க. கூப்பிட்டு பாரு, வாடா போடான்னு திட்டி பாரு அவனை. நீ தான் சாம்பலாச்சுடா போனமாச்சு, உன்னை வாடா போடான்னு என்னடான்னு கேட்டு பாரு. சும்மா கூப்பிட்டு நாயே என்னை கூப்பிட்டு பாரு அவனை. இல்லை வந்து போனமேன்னு கேளாம், கூப்பிட்டேன் வந்தவனை வாங்க போனோமே என்ன பண்ணுவான்?
வந்த உடனே பட்டெல்லாம் வச்சுக்கிறாரு, இவர் போனோன்னு புரிஞ்சு வச்சுக்கிறாரு, வா போனோமே அப்படின்னு ஒத்துப்பானே. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்கிறான்? நாம் சாம்பலா போக போகிறோன்றதுக்காக தான் இதெல்லாம் வச்சுக்கிறோம், சாம்பலா போக போகிறோன்னு. பிரபாகரா உன்னை போனோன்னு கூப்பிட்டா என்ன ஆகுவ?
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் போக போகிறோம்.
அப்போ நான் ஒப்பி கூப்பிட்டேன், நான் ஒத்திப்பேன். என்ன உட்காந்துக்கிற இடத்துல இருந்து கூப்பிட்டுனாலும் கம்முனுக்கிறேன், வெளியே வந்து ரோட்டில் உன்னை போனோம் வா அப்படின்னா என்ன பண்ணுவேன்? சுதந்திரம் யார் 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 அடிமைப்படுத்த முடியும்? என்ன பார், கையை தட்ட உண்டாச்சி உலகம், ஏய் நான் சொன்ன பக்கம் நிற்காம சுழலும், டேய் உள்ளூர உள்ளாலா உள்ளாலா. யாரு பொம்பளை இருந்தால் நாமளா சிரிக்கக்கூடாது நான் சொன்னானே. சோமனா எப்போ பார்த்தாலும் முடியுமா என்ன? அந்த மீன் விற்கிற பொம்பளை புருஷனை நம்பி இருந்தால் வாழ முடியுமா? குடிகார அப்பனுக்கு பொண்டாட்டி எங்கள் அம்மா என்ன பண்ணுவா? சும்மானா பேசிக்கிறேன், எனக்கு வாழ முடிஞ்சா என்ன பண்ணலாம்? நானே வாழ வக்கில்லாமல் என்ன சொல்லுங்கிறதே? ஏன்னா அவங்க பிடிக்கிறாங்க, டே விட்றா விட்றான்னு சொன்னா சண்டை போடும்போது சொல்லலாம் தெரியுமா? என்ன விட்றா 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 இல்லை வச்சிருவேன் விட்றான்றா பத்தியா? யாரும் பிடிச்சிருக்க மாட்டாங்க அந்த பக்கம். யார் ஏமாத்துறதுக்கு? யாரோ வாழ தெரியாத லூசு கேள்வி கேட்டுக்குது. வாழ முடியுமா முடியாதா? யாருன்னா உன்னை அடிமைப்படுத்துனாங்களா என்ன? இங்கே உங்கள் அனுமதி இலவசம், நீ என்ன பண்ணலாம்? எங்கே அனுமதி அங்கே போகாத. முன் அனுமதி பெற்று வருகன்னா போகாத. இல்லை முன் அனுமதி பெற்று போக வேண்டிய இடம்னா என்ன பண்ண? முன் அனுமதி சினிமா தேட்டர் உள்ள சும்மா விட மாட்டாங்க, என்ன பண்ணா? டிக்கெட் வாங்கின்னு போ. அப்படி தானே? கொட்டாவில் நாடக கொட்டாக்கு டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நாடகம்லாம் போடுறாங்க, தெருக்கூத்துலாம் போடுறாங்களே, டிக்கெட் வாங்குவாங்க. அது என்ன பண்ண? ஒரு கோணி ஒரு பாய் எடுத்து போய் போட்டு என்ன பண்ணேன்? சுக்காப்பிலாம் வர விற்குவாங்க பிரியா மாதிரி. நீ தான் வாழணும். அதனால் இங்கே சுதந்திரம் அடிமைலாம் யாரும் இல்லை, பொய் சொல்கிறாங்க. புரியுதா? வாழ முடியாதவங்க என்ன சொல்கிறாங்க? சும்மா எங்கள் வீட்டுக்காரர் கேட்பாருங்க, 6 மணிக்கு போகணுன்னு சொல்கிறது இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார் சும்மாண்ணா. அப்படி தானே? கடப்பாரி மண்வெட்டி கேட்டால் எங்கள் அப்பா கேள்றான்றது. கொடுத்துட்டா திரும்பி வராதுன்றது தானே. நீ கொடுத்தா திரும்பி தர மாட்டேன்னு சொல்கிறதுக்கு பதில் என்ன சொல்கிறது? நானே ஒரு அடிமை, எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு? பாக்கெட் செலவுக்கு இல்லைடா, எங்கள் அப்பா காசு கம்மியாக கொடுத்தாரு. இதெல்லாம் என்ன கதையெல்லாம் என்ன சொல்கிறாங்க? இவங்க சௌகரியத்துக்கு என்ன சொல்லிக்கிறாங்க? திடீர்னுட்டு அடிமைன்னு சொல்லிக்கிறாங்க. ஜாதியை ஏற்றத்தாழ்வு இருந்தால் இருந்துன்னு போட்டேன், எனக்கு என்னன்னு கேட்கணுமா இல்லையா? அவர் ஐயருன்றார், இருந்துன்னு போன்ட்டு போக வேண்டியது தானே, என்ன பிரச்சனை இப்போ? இல்லை ராகம் ஒரே ஐயராயிட்டுக்கிறான் பாரு, எங்களை வந்து இது மாதிரி நாங்கள்லாம் உயர்ந்தவங்க, நாங்கள் அடுத்தவங்க காலில் விழவே கூடாது, சங்கராச்சாரியாரே சொல்லிடுறாருன்ட்டு. இவ்வளோ நாளாக ஊந்து இந்த இடம் 4 வருஷம் 5 வருஷமாக பைத்தியக்காரன் பையன். திடீர்னு உனக்கு நாணவதி வந்துட்டு இருக்குது. சரி ஊந்து காலை என்ன பண்ண போகிற? புறம்போக்கு ஒன்றும் புரியுது இல்லை. இதெல்லாம் அடிமை பத்தினாங்களே யாருன்னா? யாருன்னா கூப்பிட்டு வச்சு நீ காலில் வந்தால் தான் நீங்கள் வந்து உட்காருன்னு சொன்னாங்களா என்ன? இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லையே. நீங்கள் சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குது, இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படி தானே. யாரும் அடிமை பத்துறேன் அடிமை பத்த போய் சொல்கிறீங்க. உங்களுக்கு வந்து இந்த இந்தியாவில் உங்களுக்கு ஆர்டிகலில் என்ன பண்ணி வச்சுது? நீங்கள் பேச, நடக்க, சாப்பிட, வாழ, உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுக்க, சாமி கும்பிட உங்களுக்கு என்ன இருக்குது? உரிமை இருக்குது. என்ன பிரச்சனை உங்களுக்கு? பொம்பளையாக இருந்தானே ஆம்பளையாக இருந்தா? கணவன் பிடிக்கலன்னா டைவர்ஷன் ஒன்று இருக்குதா இல்லையா?
என்ன பிரச்சனை? மனைவி பிடிக்கலாம் டைவர்ஷன் பண்ணுது, சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிறா, நிற்காத, உட்காராத, நடக்காத, பேசாத, என்ன ஆகும்? டென்ஷன் ஆகுது இல்லை? மூஞ்சி மூணு வச்சுங்கிற சனி அதே அந்த மூஞ்சியே ஏன் பார்த்துக்கிறேன்ற நான். இல்லை, நீ கண்ணை மூடி ஒரு மூஞ்சை உருவாக்கிக்கண்ணா, இல்லை அந்த மூஞ்சியில் வேறு எதனா பாரு, பார்க்க திரும்ப அந்த மூஞ்சியா இருக்கட்டும், உனக்குள்ள என்ன பண்ணிக்கலாம், உனக்கு சுதந்திரம் இருக்குதுன்ற நான். ஆண் அல்ல பெண் அல்ல, எல்லாருமே யார் எப்படி வாழலாம். அது பொம்பளைக்கு இல்லை அப்படி நிறைய ஆம்பளைக்கு சுதந்திரம் கிடையாது தெரியுமா? ஐயோ, 6 மணி மேலே வீட்டுக்கு போனால் சேர்க்க மாட்டாங்க, 9 மணிக்கு கேட்டு போட்டுருவாங்க, குடிச்சிட்டு வந்தால் திண்ணையில் போடுன்னுவாங்க, வாந்தி எடுத்துட்டா 4 நாளைக்கு பேச மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணக்கூடாது? நான் ஒத்திசைவு கொள்ள முடியுமானா ஒத்திசைவு கொள்ளணும், இல்லைன்னா என்ன பண்ண? சேர்ந்துட்டு இல்லை விலகிடு, ரெண்டுமே இருக்குது. நமக்கு யார் இஷ்டம் அது? ஆம்பளை என்ன பொம்பளை என்ன? இதனால் பெண்ணுக்கு சுதந்திரம் எல்லாம் கிடையாது, பொய் சொல்கிறாங்க. பொம்பளை சுதந்திரம் இல்லையா என்ன? நீ இந்த ஊரில் போந்து விட்டு ஆட்டோ ஓட்டுறது கூட பயந்துனுக்குற, வெளியே வான்ற நான். வெளிநாட்டுக்கெல்லாம் ஃப்ளைட்லாம் யார் ஓட்டுறா பாரு. இங்கே தான் 33%, 20%, 10% அப்படிலாம் கிடையாது. அங்கே யார் வேணால் எலெக்ஷனில் நிற்கல, நீ என்ன பர்சன்டேஜ் கொடுக்குறது? அப்படிலாம் கிடையாது. எக்ஸ்போர்ட்ல எல்லாம் பர்சன்ட் 50-50 வேலைக்கு போகிறாங்க. ஒரு பெண்களாவே வச்சுக்கிறேன், என்ன பண்ணலாம்? அங்கே போய் கேள எனக்கு 50% வேணுன்ட்டு. இப்படிலாம் கிடையாது. வாழ்க்கை உங்களுது, நீங்கள் கொண்டாடுங்க.